எனக்கும் ஒரு கேலி சித்திரங்களை போட விருப்பம். என்னன்னா அந்த கேலி சித்திரங்களை தனியாக விமர்சிக்காம இந்த கேலி சித்திரங்களை என்னுடைய யூடியூப் தம்ப்நெயிலேயே போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்தா தெரியும். தண்டு மதிப்புக்குரிய முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் ஐயா, மதிப்புக்குரிய சக எம்பி என்ன பேர் அவருக்கு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இவர்கள் இருவருடைய அண்மையில் இவர்கள் என் சம்பந்தமாக கொடுத்த யூடியூப் ஒரு பதில் ஒன்றை நான் பார்த்தேன். அதுல எங்களுடைய தலைவர் சிவாஜிலிங்கம், எங்களுடைய தலைவரோட வாழ்ந்தவர், தலைவருடைய துவாக்களை எடுத்து சுட்டுக் கொண்டவர்கள், தலைவருக்கு அட்வைஸ் பண்ணினவர்கள், தேசிய தலைவருக்கு அட்வைஸ் பண்ணினவர்கள், தேசிய தலைவர் இவரிடம் கேட்டுதான் போர்க்காலங்களை நடத்தின வகையான அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய சிவாஜிலிங்கம் ஐயா அண்மையில சொல்லியிருந்தார், அர்ச்சுனா ஒரு யூடியூப் ஹீரோ என்று சொல்லி. ஸோ நான் அரசியல்வாதியா வர ஆசைப்பட்டதும் இல்லை, அரசியல்வாதிக்குரிய எந்த தகமையும் என்னிடம் இல்லை என்று சொன்னா கூட சந்தோஷப்படுற நிலைமையில தான் இருக்கிறேன்னு சொன்னால், அரசியல் செய்ய சரியான ஈஸி. நீங்கள் அரசியல் செய்வதாக இருந்தால் உண்மையாக இருத்தல் வேண்டும். மக்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை உண்மையாக ரிசீவ் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும். அதுதான் அரசியல். அரசியல் செய்வதற்கு எந்த மூளையுமோ இவர்கள் மாதிரி எட்டாம் படித்து இவர்கள் இல்லை, நான் சிவாஜிலிங்கம் ஐயாவை சொல்லவில்லை, எத்தனாம் ஆண்டு படித்தேன்னு எனக்கு தெரியாது. இவ்வளவு காலமே இலங்கை அரசியல் வரலாற்றுல 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு வெத்தலை சப்பி துப்புகின்ற அரசியல்வாதிகள் தான் இவ்வளவு காலம் இருந்திருக்கிறார்கள், ஆக்டர்ஸ் இருந்திருக்கணும். அது தவிர உங்களை மட்டக்களப்பு போனா தெரியும், மட்டக்களப்பு பீரங்கிகள் கூட எந்த படிப்பறிவு என்று கேட்டால் கேள்விக்குறிதான். ஒரு அரசியல் செய்யறதுக்கு படிப்பறிவு தேவையில்லை. பட் ஒரு படிப்பறிவு உள்ளவன் அரசியல் செய்யும் போது இவ்வாறு கோமாளிகளுடைய சில யூடியூப் கண்டனுக்கு எனக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. யாரையுமே நேரடியாக குற்றம் சுமத்துவதற்கோ தாக்கி பேசுவதற்கு அல்ல, அவர்களுடைய கருத்துக்களுக்கு பதில்களை தரலாம்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மின்சார இணைப்பை அவர்கள் பிழையாக செய்கிறார்கள், ஊழல் நடக்கிற என்ற அடிப்படையில் அணுகி அதை மக்களுடைய விருப்பத்துக்கு நான் மாற்றியிருக்கிறேன் ஐயா. தாங்கள் இதுவரை காலமும் தமிழீழத்தை கேட்டு அவர்கள் தரவில்லை. தயவு செய்து உங்களால் முடிந்தால் தமிழீழத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதான் உங்களுடைய கோரிக்கை. தேசிய கொள்கை, அதாவது தேசியம், தமிழ் தேசியம் என்ற ஒரு தலைவற்ற உண்மையான கோட்பாட்டை நீங்க இந்த வரைக்கும் சாகும் வரைக்கும், நீங்கள் இப்போது கூட ஹாஸ்பிட்டல் இருந்து வழியால வந்து இழுத்து தான் காய்ச்சி கொண்டு. எனக்கு பயம், உங்களுடைய வீடியோ பார்க்கும்போது இழுக்கிறது அப்படி பெர்மனண்டாவே ட்ரக்கியா பிளாக் ஆகி போயிருமோண்டு அந்த அளவுக்கு பயத்தோட தான் நம்மளோட வீடியோ பார்த்துக்கொண்டேன். வயது முதிர்ந்தவர்கள், நோயுட்டவர்கள் அரசியல் செய்ய முடியாதென்றால் ஒதுங்கி விடுவோம். யாராவது யங்ஸ்டர்ஸ்ட கொடுக்கலாம். எனக்கு கூட இப்போது 40 வருடம், 5 வருடங்களுக்கு பிறகு அரசியல் செய்வனே இல்லைன்றது எனக்கு கேள்விக்குரிய ஐயா. தாங்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டல் இருந்து நேரடியாக ஜப்னா பிரஸ் கிளப்புக்கு வந்து ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர், ஒரு ஜஸ்ட் அன் எம்பி, அவர் சம்பந்தமாக இழுத்து இழுத்து வீடியோ போடுவதன் அர்த்தத்தை எனக்கு விளங்கல.
ஆனால் உங்களுக்குரிய முதலாவது பதில், நான் முதலாவது வேலையை திடமாக செய்து முடித்திருக்கிறேன். நான் பாராளுமன்றத்துல கூட தேசியத்தை தேசிய தலைவற்ற மொழியிலேயே தலைவற்ற பேரையும் சொல்லி பாராளுமன்றத்துல வணக்கம் சொல்லி செலுத்தினால் நான். சோ எனக்கு தேசியம் சம்பந்தமான உணர்ச்சிகள் இல்லை என்று நீங்கள் கதைக்கிறது வந்து சரியான ஒரு விகட கவிந்த அந்த வேதாளமும் அந்த அரசன் மாதிரி கதைகளை வாசித்த மாதிரி தான் இருக்கிறது. என்றால் தாங்கள் அரசியல் செய்வதானால் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நின்று அரசியலுக்கு உங்களை மக்கள் உங்களை வாக்கிட்டு இருக்கோம். மக்கள் வாக்கிட்டது தலைவற்ற தோற்கடிக்கப்பட்ட தேசிய கொள்கைகள், அதாவது வந்து எங்களுடைய உங்களை மாதிரியான ஆட்களாலே காட்டி கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல தேசிய கொள்கை ஒன்றை அழிய விட்ட நீங்கள் 15 வருட காலமாக எந்த தெளிவான முடிவெடுக்க தெரியாம, நீங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு பார்க்கலாம், அல்லது வந்து ஐடெக், என்ன சார் எனக்கு தெரியல, ஐடெக் என்றால் தமிழரசு கட்சியை பார்க்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைக்கலாம். தலைவர் இருக்கும் போதும் நீங்கள் செய்தது துரோகம், தலைவர் இல்லாமல் போயிருக்கிறதும் 15 வருடங்களாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது. தேசியம் எங்களுடைய தேசியத்தை வெல்ல ஒன்று என்று அடிப்படை தேவைகளை பாருங்க, உணவு பாருங்க. உங்களுக்கு அந்த அடிப்படை தேவைகள் என்ன என்பது சம்பந்தமான அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது. உணவு, உடை, உறை இல்லையா, அடிப்படை தேவைகளை பாருங்க. அதை விட மாஸ்லோட தியரி ஒன்றுக்கு நான் அதை அப்ரஹாம் மாஸ்லோ அந்த தியரியை உங்களுக்கு சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன். என்றால் அதை நீங்கள் அடிச்சு பார்க்கறது நல்லா. நெட்ல அதை அடிச்சு பார்க்கல தான் உங்கள் மாதிரியான ஒரு முட்டாள் அரசியல்வாதிகளுக்கு மாஸ்லோஸ் ஹையரார்கி ஆஃப் நீட்ஸ் என்று ஒன்று இருக்கு. நான் என்னுடைய யூடியூப்லேயே அதை போடுகிறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். Classical psychological framework for Abraham Maslow, from Abraham Maslow. Abraham மாஸ்லோன்றவர் ஒரு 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 சைக்காலஜிக்கல் தியரி ஒன்றை வந்து உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல படிப்பிச்சது, உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது, அரசியல் தெரியாது, சம்பந்தமா நான் சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். அப்ரஹாம் மாஸ்லோன்ற தியரி. ஸோ இந்த தியரியை ஒருக்கா நீங்கள் சும்மா நார்மலாகவே மாஸ்லோஸ் ஹையரார்கி ஆஃப் நீட்ஸ், அதாவது வந்து மாஸ்லோ என்ன இருக்காண்டா ஒரு மனிதனுடைய நீட் தேவைகளை வந்து 5 படிகளாக பிரித்திருக்கிறார். அதுல முதலாவதாக சொல்லியிருக்கார் பிசியாலஜிக்கல் நீட்ஸ். பிசியாலஜிக்கல் நீட் என்றால் உணவு, நாங்கள் சாப்பிட்றது. அது என்னென்ன போட்டிருக்கா, அட் the very least, அதாவது ஒரு மனிதனாக பிறந்தவன் நாங்கள் ஒரு we don't want to be hungry, நாங்கள் பசித்திருக்க விரும்புவதில்லை. எங்களுக்கு தாகம், உணவு, உடை, உறையுள்ள நீர் வேணும். அதோட எங்களுக்கு எக்ஸ்டர்டட், எங்களை வந்து கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை. அது மாதிரி ஃப்ரீசிங்கோ, ஓவர் ஹீட்டிங்கோ, சிக்கா ஓ இன் பெயின், அதை வந்து நாங்கள் அடிப்படை உணவு, உடை, உறையுள்ளன்றது ஒரு அடிப்படை தேவை. அது பிறகு ரெண்டாவது வந்து அந்த அடிப்படை தேவை ஒரு மனிதனுக்கு, ஒரு தமிழனுக்கு வந்து யாழ்ப்பாணத்துல இப்ப அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா? இரணமடு குளங்கள் இருக்க தண்ணி வந்து காக்கடிக்கும் புங்குடுதீவுக்கும் கொடுக்கப்படுகிறதா? 1300 மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் என்ன நடந்தது அடிப்படை தேவை. விவசாயிகளுடைய உரம், மீனவர்களுடைய வலைகள் கிழிகிறது, அவர்களுடைய வலைகள், அவர்களுடைய கடல் வளம் சுரங்கப்படுகிறது அடிப்படை தேவை. ஒரு சமூகத்தின் அடிப்படை தேவையை தான் நாங்கள் முதலாவதாக பார்க்கணும். அது முடிந்த பிறகுதான் ரெண்டாவது சேஃப்டி.
எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் தேடுவோம். சாப்பிட்டு பசி போன அப்புறம் நாங்களுடைய பாதுகாப்பை தேடுவோம். அதுல அவர் அப்ரஹாம் மாஸ்லோஸ் என்ன சொல்லியிருக்கார்? ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ், அதாவது தேவைகள் என்ற படிகள் என்று சொல்லியிருக்கிறார். If you feel okay in this exact moment, okay, சாப்பிட்டோம், தண்ணி எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கிறதுக்கு இடம் இருக்கு. We then also want to feel safe. So இப்போ ரெண்டாவது எங்களுடைய வந்து நாங்கள் சேஃபாக இருக்கிறோமான்றது தான் எங்களுடைய தமிழர் சமுதாயத்தின் அடியா ரெண்டாவது படிநிலை தேவை. உங்களுக்கு எல்லாமே இருக்கு, உணவு இருக்கு, உடை இருக்கு, உரையில் இருக்கு, எல்லாம் இருக்கிறதுக்கு இடம் இருக்கு. அதே இல்லை, கிளிநொச்சியில முல்லைத்தீவுல எவ்வளோ சனம் இருக்கிறதுக்கு இடம் இல்லை. வீடு கட்ட கொடுக்குறோம்னு சொல்லி 4 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம், 50,000 ரூபாய் கொடுத்து போட்டு கூரை இல்லாம இத்தனை வீடு என்று சொல்லி டிசிசி மீட்டிங்ல லிஸ்ட் பண்றீங்க, சுவர் இல்லாம இத்தனை வீடு என்று லிஸ்ட் பண்றீங்க, அடித்தளம் இல்லாம இத்தனை லிஸ்ட் பண்ணி போட்டு அடிப்படை தேவை உணவு உடைய உரையே இல்லாம ரெண்டாவது நீங்கள் இப்ப என்ன கேட்கிறீங்கன்னா தமிழ் தேசியம் கேட்கிறீங்க, அது சம்பந்தமா வருவோம். ரெண்டாவது சேஃப்டி, அதாவது யாழ்ப்பாணத்துல வாழ்வெட்டு குழுக்கள் இல்லாம போகுதா? யாழ்ப்பாணத்துல வந்து மாஃபியாக்கள், ட்ரக் மாஃபியாக்கள், மருத்துவ மாஃபியாக்கள், அரச ஊழியர் ஊடகங்கள்ல நீங்கள் உங்களுடைய நேஷனல் ஐடென்டி கார்டை மாத்த போனால் அங்க 10,000 ரூபாய் கொடுத்தா உடனே எடுக்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு லைசன்ஸ் வேண்டாம், நீங்க வீட்டை இருந்து கால் பண்ணி சொன்னா வீட்டுக்கு லைசன்ஸ் வர நீங்க காசு கொடுக்கலாம். அப்படியானதெல்லாம் வவுனியால நடக்குது. ஸோ அதுதான் அப்படியானதுகளுக்கு எதிரானது. அல்லது ஐஸ் குடுக்கல் நிப்பாடுறது, போலீசார்கள் ஒழுங்கா வேலை செய்கிறார்களா, நீதிமன்றம் வேலை செய்யுதா, சட்டத்தரணிகள் வேலை செய்கிறார்களா, மருத்துவர்கள் ஒழுங்கா வேலை செய்கிறார்களா, உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்குதா? அந்த ரெண்டாவது தான் சேஃப்டி நீட்ஸ். இந்த ரெண்டையும் நீங்கள் செய்தா பிறகுதான் மூன்றாவது போடலாம் சோஷியல் நீட் என்று மூன்றாவது இருக்குது. இது நீங்க பார்த்தா தெரியும், சோஷியல் நீட் என்று இருக்கு. சோஷியல் நீட் என்றால் நாங்க சேஃபா ஃபீல் பண்ண, if you feel safe then our social needs for love and belonging come into play. அதுக்கு பிறகு நாங்கள் இருக்கிறதுக்கு இடம் இருக்குது, பாதுகாப்பா இருக்கிறோம். இப்ப சோஷியல் நீட்ஸ் மூன்றாவது சமூக தேவைகள், காதல். அதை விட நாங்கள் ஒரு ஆளுக்கு கீழே இருக்கிறோம், அது அம்மா அப்பா கீழே இருக்கிறோம், அந்த ஒரு உணர்வை மனிதன் தேடிக்கொள்வான். அதான் மூன்றாவது தேவை மனிதன். We feel secure when we are part of the tribe. We can trust and unworried about rejection or alienation. அப்ப அதற்கு பிறகுதான் எங்களுடைய தமிழ் சமுதாயத்துல நாங்கள் இணைக்கப்படுகிறோமா? சாதியங்களால் ஒரு ஆள் ஒதுக்கப்படுகிறார், ஒரு குழந்தையின் கல்வி ஒதுக்கப்படுகிறார். உங்களுக்கு தெரியும், நான் அரசியல்ல இந்த மூன்றையும் தான் நான் தொட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் முதலாவது தொட்டது பிசியோலஜிக்கல் நீட், மருத்துவ தேவை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ரெண்டாவது, மூன்றாவது இப்ப கல்வியை தொட்டு கொண்டிருக்கிறேன். இதை தொடாம நீங்கள் மேல போய் தேடலாம். அதான் மாஸ்லோண்ட ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் தெரிஞ்சா தான் ஐயா அரசியல் செய்யலாம். அதால தான் நீங்கள் இவர் யூடியூப் ஹீரோன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. நான் எடுத்ததில் எல்லாத்துலையுமே வென்று கொண்டிருக்கிறேன். மூன்றாவது செல்ஃப் எஸ்டீம். நாலாவது, முதலாவது தேவை எங்களுடைய அடிப்படை தேவை வந்து பிசியோலஜிக்கல் நீட், ரெண்டாவது சேஃப்டி வேணும், மூன்றாவது வந்து சோஷியல் நீட் வேணும், காதல், அன்பு, உள்ளம், அதுகள் வேணும். நாலாவது செல்ஃப் எஸ்டீம். நாலாவது வாசிக்கிறேன். Once we are secure in our social needs, நாங்கள் பாதுகாப்பாக உணர்றோம், ஒரு ஆளை கல்யாணம் கட்டி இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் பத்திரமா இருக்காங்க, பிறகுதான் our primal desires for status and self esteem. அதற்கு பிறகுதான் நாங்கள் எங்களுடைய ஸ்டேட்டஸை பற்றி யோசிப்போம். டாக்டரா வரணும், சாப்பாடு இல்லாம டாக்டரா வர்றதுக்கு ஒரு தரமே ட்ரை பண்ணிடாது, சேஃப்டி இல்லாம ஒரு ஆள் என்ன டாக்டரா வர்றது? அதுக்கு பிறகு நாங்கள் செல்ஃப் எஸ்டீமையும் ஸ்டேட்டஸை பற்றியும் திங்க் பண்ணுவோம்.
We want to feel not only part of the group but admired and respected part. அது என்னென்றால், நாங்கள் ஒரு சமூகத்தின் அங்கத்தவராக மட்டும் இருக்க விரும்ப மாட்டோம். நாலாவது நிலைமையில தான் நான் ஒரு வைத்திய அதிகாரியா வரணும், ஒரு இன்ஜினியரா வரணும், நான் இந்த சமூகத்துல மதிக்கப்படுறவனா வரணும். அது நாலாவது நீ. அஞ்சாவது தான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். நாங்கள் யார் என்பதை ஒன்று, நான் தமிழர், எனக்குரிய இனம் இருக்கிறதா, மதம் இருக்கிறதா, மொழி இருக்கிறதா, அதுதான் ஐந்தாவது. ஒரு மனிதனுடைய தேவைகள் அடிப்படையில் ஐந்தாவது டாப் தான் இருக்கணும். அப்ப நீங்க முதலாவதா அவனுடைய உணவு உட உரையில் பிசியாலஜிக்க செய்யணும். ரெண்டாவது யாழ்ப்பாணம் பாதுகாப்பா இருக்கணும். மூன்றாவது யாழ்ப்பாணத்துல வந்து கலாச்சாரங்கள் பண்ணப்படணும், சோஷியல் நீட்ஸ் இருக்கணும். நாலாவது செல்ஃப் எஸ்டீம். நாங்கள் எங்கள் சம்பந்தமான ஒரு நாங்கள் யார், நாங்கள் வேலைக்கு போறோமா, படிக்கிறோமா, பிள்ளைகளை படிப்பிக்கிறோமா, அதற்கு பிறகுதான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். அங்கதான் ஆக்சுவலைசேஷன், அங்கதான் எங்களுடைய தேசியம் சம்பந்தமான உணர்வு வரும். Finally now our core needs are met. இதால தான் இந்த முதல் நாளும் இருக்கிறபடி தான் புலம்பெயர்ந்தகள் தமிழர்கள் எங்களுடைய செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் சம்பந்தமாக கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தேசியம் எங்க நடந்தது, எங்களுடைய இனம் அழிக்கப்படுகிறது, நாங்கள் சுரண்டப்படுகிறோம் என்றது அவர் அங்கே முதல் நாளும் அந்த கண்ட்ரியில ஃபில் பண்ணினபடியாக தான் அவர்கள் கதைத்து. யாழ்ப்பாணம் இருக்கிற பிள்ளைக்கு பாதை சரியில்லை, இருக்கிறது வீடு இல்லை, வெளியில போனா ரேப் பண்றாங்க, ஆவா குரூப் பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனா லைன்ல நிக்கணும். நீங்கள் தேசியத்தை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் இழுத்து இழுத்து கதைச்சு சாகும் வரைக்கும் இந்த நாளும் ஃபுல்ஃபில் பண்ண உங்களால இயலாது. நான் இந்த நாளையும் ஃபுல்ஃபில் பண்றேன், என்ன ஒரு நிவர்த்தி செய்யறேன் இந்த 4 வருடங்கள்ல. அதற்கு பிறகு உங்களுடைய ஐந்தாவது நீங்கள் உயிரோடு இருந்தாலும் உங்களோட சந்ததிக்கு இருந்தால் அரசியலை சொல்லிவிட்டு போங்கள், அவர்கள் செய்யலாம். இதே இவருடைய இந்த நக்கலான கதையை ஒரு மீடியா அவரால் கேட்கும்போது எங்களுடைய வலது பக்கத்திலே இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அவர் அப்படியும் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் என்று சொன்ன மாதிரி ஒரு கதை உண்டு, மழுப்பல் கதை உண்டு. நாங்கள் இப்போது எல்லாரும் சேர்ந்து தேசியத்தை பற்றி கதைக்க போறோம். ஸ்ரீதரன் ஐயா இப்ப தேசியத்தை பற்றி கதைக்க போறார், கிழக்கு மாகாணத்துல தேசியம் கதைக்க போயினோம், சாணக்கியன் ஐயா தேசியம் கதைக்க போறார், சுமந்திரன் ஐயா, எல்லாரும் நீங்க தேசியத்தை பற்றியே கதைக்க இருந்தால் அப்பத்தான் உங்களுக்கு இரவு நித்திர கொண்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாஸ்லோண்ட ஹைரார்கி ஆஃப் நீட் தான் எனக்கு முக்கியம். முதலாவது உணவு உட உரையில எல்லா குடும்பங்களும் வறுமையை போக்குவோம், மருத்துவ வசதி எடுத்து கொடுப்போம், அதுக்கப்புறம் அவருடைய பாதுகாப்பு, போலீசார் ஒழுங்கா நடக்கிற வேலையை பார்ப்போம். இந்த முறை மாகாண சபையில நான் வெண்டா கூட நான் இந்த நாளை தான் முதலாவதா பார்ப்பேன். தேசியம் என்பது எங்களுடைய எல்லாம் நிறைவேறின பிறகு வாரதுதான் தேசியம். இந்த அடிப்படையே இல்லாத ஒரு தமிழ் சமூகத்திட்ட புலம்பெயர் சமூகத்துல இருக்கிறார்கள் அஞ்சாவதை பற்றி கதைங்கோ தம்பி என்றேக்க தான் என்னடா அவைக்கு முதல் நாளும் அவைக்கு ஃபுல்ஃபில். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், முதல் நாளும் ஃபுல்ஃபில். அவைக்கு உணவுட உரையில் லண்டன்ல பிரச்சனை இருக்கா? இல்ல. சேஃப்டி பிரச்சனை இருக்கா? 119 109 அடிச்சா உடனே ஓடிடுவான் போலீஸ்காரன். சோஷியல் நீட்ஸ், அங்க யாரையும் காதலிக்கலாம், எப்போதும் சந்தோஷமா இருக்கலாம், கல்யாணம் கட்டலாம், ஹெலிகாப்டர்ல தலைவற்ற காசை வச்சு கொண்டு நீங்க சாமர்த்திய வீடு கொண்டெல்லாம் மூன்றாவது இருக்கு. செல்ஃப் எஸ்டீம், அங்க படிக்கணும், தாங்க வேலை போய் நம்ம எல்லாமே செய்யணும். எங்கள்ல குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு மட்டும் தான் கல்வி என்றது வந்து ஒரு சாதாரணமா இருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், வேம்படி ஸ்கூல்ல ஒரு பிள்ளை 4-5 மாதமா ஸ்கூலுக்கு போகாம டிப்ரெஷனா இருக்குது. அதை இல்லாம பண்ணி போட்டுதான் அதுக்கு பிறகுதான் தேசியம் கதைக்கணும். இந்த நாளையும் நான் வென்று கொண்டு வரைக்கல, அதுக்கு காலம் எடுக்கும், ஒரு நாள்ல செய்யலாது. மாகாண சபை, உள்ளூராட்சி சபை, அது வடக்கா இருக்கட்டும், கிழக்கா இருக்கட்டும், அல்லது மலையகமா இருக்கட்டும், எங்க போனாலும் மக்களுடைய மக்கள் லயங்கள்ல இருக்கும்போது அவர்களுடைய அரசியல்வாதிகள் வந்து இங்கே பெரிய ஆங்கிலத்தில் பாராளுமன்றத்திலே அப்படி இப்படி என்று சொல்லி கதைச்சு திரிகிறார்கள். ஆனா அங்க மக்கள் லயத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய மாத வருமானம் பிரச்சனையா இருக்குது. அவங்களோட ஹாஸ்பிட்டல் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதா இல்ல, அவங்களுடைய கான்பராக்கள்ல வந்து டே கேர் சென்டர்ஸ் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதா இல்ல, காலில் போறதுக்கு ஷூ இருக்கிறாசா இல்ல, அட்டை கடிக்குது. அப்படி இருக்கும்போது எங்கே தேசியம் கதைக்கலாம், எங்கே சுய நிர்ணயம் கதைக்கலாம் யோசிச்சு பாருங்க. இந்த நாளையும் வெல்றதுக்கு நான் பாடுபடுறேன். அதாலதான் ஒவ்வொரு ஒரு தீவாவும் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் வரவும் ஒவ்வொரு வீடுகள் வழியே போய் கம்ப்ளைண்ட் எடுக்கிறேன். நீங்கள் உங்களுடைய பண ஆசைகள் காரணமாக நீங்கள் திரும்ப திரும்ப அரசியலை நிக்கணும் பண்றதுக்காண்டி நீங்க தேசியம் கதைக்கிறீங்க, அஞ்சாவது கதைக்கிறீங்க. பொதுமக்கள் இதை விளங்கி கொள்ளணும். போன முறை நான் பாராளுமன்ற தேர்தலில் நிக்கல, பல தேர்தல் போடணும். நான் இப்ப எனக்கு எதிர்ப்பண்டு யாருமே இல்லை. சுரேஷ் பிரேமச்சந்திரனா ஒரு காலத்துல EPR left தான், அப்பாவை சுட பிளாட் டிபிஆர்ல அப்பாவை சுட ஓடி தெரிஞ்சது, அப்பா இயக்கத்துல சேர்ந்திருந்து ஓடினவர். இப்போது நீங்க அரசியல் கதைச்சு கொண்டு அர்ச்சுனா ஒரு யூடியூபர் சொல்றீங்க. எனக்கு இப்போது யூடியூப் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் 6 மாதத்துக்கு பிறகு. ஏனென்றால் எங்களுடைய சொந்த தேவைகள், ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்குரிய காசை கூட ஏன் நான் உங்கண்ட அடிவர்கள் இந்த யூடியூபர்ஸுக்கு கொடுக்கணும் பண்றான் இந்த கன்சர்ன். அதால தான் நான் இந்த சொந்த யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்ப பார்ப்போம், யூடியூப்பா நான் செய்கிறேன், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்டா நான் செய்கிறேன், ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனா நான் செய்கிறேன், ரோட் டெவலப்மெண்டா நான் கதைக்கிறேன், என்னுடைய கட்சி கதைக்குது. உங்களால முடிஞ்ச தமிழ் தேசியம், அதே தமிழ் தேசியத்தையும் பாராளுமன்றத்தில் சிங்களவனுக்கும் ஒவ்வொரு முறையும் சிங்களத்துல சொன்னான் அப்பே நாயக்கையா தெய்வம் உண்டு. முடியுமா உங்களால சொல்றது? முடிந்தா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இதை ட்ரை பண்ணிக்க, நான் வேற எங்கேயாவது போயிடுவேன். நன்றி, வணக்கம்.